சதா ஒரு பர்சன் நமக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க என் கூட இல்லைன்னா எனக்கு லைஃபே ஜீரோ. ஒய்ஃப் சொல்கிறாங்க, நல்லாவே என்னை பார்த்துக்கிறாங்க, பட் ஒரே ஒரு விஷயம், ஏன் முன்னாடியே இன்னொரு பொண்ணுக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இமோஷ்னலாக டிபெண்ட்டாக இண்டிபெண்ட்டாக? அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அதாவது நல்லா படிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், என்னோடய தேவைகளை நானே பூர்த்தி செஞ்சுக்கணும், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்னோடய வேலையை நானே பார்த்துக்கணும் அப்படின்னு ஃபிசிக்கலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறத பற்றி நிறைய பேர் பேச கேட்டிருப்போம். பட் இமோஷ்னலி நம்ம எப்படி இருக்கோம், அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இமோஷ்னல் டிபெண்டன்சி, அதாவது மனிதர்கள் அப்படின்னாலே சோஷியல் அனிமல் தான். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து அன்பு, பாசம், கருணை, இரக்கம் இதெல்லாமே பேசுகிறோம். பட் என்ன சோஷியலி நம்ம வந்து மற்றவங்களோட கனெக்டடாக இருந்தாலும் நம்ம இமோஷ்னலாகவும் இண்டிபெண்ட்டாக இருக்க பழகணும். ஏன்னா இப்போ இருக்க சமுதாயத்தில் ஒருத்தங்க கிட்டேருந்து ஒரு அன்பை எதிர்பார்க்குறோம், ஒரு பாசத்தை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எல்லாராலையும் எல்லா நேரங்கள்லையும் கொடுக்க முடியாது. ஏன்னா லைஃப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு, நம்மளும் மெஷின் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ், அந்த ஸ்பேஸை மட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்க முடியும் அப்படின்னா லைஃப் ஹாப்பியாக போகும். பட் சதா ஒரு பர்சன் நமக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க என் கூட இல்லைன்னா எனக்கு லைஃபே ஜீரோ, அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு ஒரு சிலர் தள்ளப்படுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்க அப்படின்னா லைஃபே அவங்க முடிச்சுக்கிறாங்க. சூசைடல் தாட்ஸ் வந்துடுது. என்ன வாழ்க்கை, ஒரு ஃபீலிங் ஆஃப் ஹோப்லெஸ்னஸ், ஹெல்ப்லெஸ்னஸ், இந்த டிப்ரெஷனோட சிம்டம்ஸ் வந்துடுது. மன ரீதியான நோய்கள் இதனால அதிகமாக அவங்க பாதிக்கப்படுறாங்க. ஈவன்தோ அவங்க ஃபிசிக்கலி இண்டிபெண்ட்டாக இருந்து தன்னோட எல்லா வேலைகளையும் செஞ்சுக்க முடிஞ்சாலும் இமோஷ்னலாக அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு அன்பு பாசத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. தன்னைத்தானே ஹாப்பியாக வச்சுக்கிறது எப்படி அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இப்படிப்பட்ட பர்சன்ஸ் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரனால தான் இந்த பதிவு. அதாவது இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. ஒய்ஃப் சொல்கிறாங்க, நல்லாவே என்னை பார்த்துக்கிறாங்க, பட் ஒரே ஒரு விஷயம், ஏன் முன்னாடியே இன்னொரு பொண்ணுக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு கொஞ்சம் முடியாத பொண்ணு, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும், சின்ன வயசுலேருந்தே தெரியும், அதுக்கு ஹெல்ப் கேட்டுச்சு, கொஞ்சம் அதோட சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால நான் இமோஷ்னலாக அந்த பொண்ணை சப்போர்ட் பண்ணுறேன், இதை இவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, நான் மற்றபடி இவங்கக்கிட்ட அன்பாக தான் இருக்கேன், பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிறேன், ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறேன், நான் எப்படி இவங்கக்கிட்ட நடந்துக்கிறேன்றது தானே முக்கியம், நான் இவங்க ஏன் அதை தப்பாக எடுத்துக்கிட்டு அதனால இவங்களுக்கு தலைவலி வருது, என் மேலே கோவப்படுறாங்க, இரிட்டேட் ஆகி பிள்ளைங்களை திட்டுறாங்க, என்னையும் திட்டுறாங்க, இது வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறதா அவங்க கரெக்ட் பண்ணிக்கிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ரெண்டு பேரும் முன் வைத்தாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் கொடுத்து இதுதான் இந்த லிமிட்டேஷன்ஸ் என்ன, ஏன் இப்படி எமோஷ்னலாக டிபெண்ட்டாக இருக்கிறீங்க, எது சரி தவறுன்னு நீங்களே ஃபஸ்ட்டு உட்காந்து யோசிங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் they feel comfortable. So இது வந்து ஒரு லைஃப் சுச்சுவேஷன். இது மாதிரி நிறைய லைஃப் சுச்சுவேஷன் நம்ம இப்போ வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஃபுல்லாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்றது தான் முக்கியம். அதுதான் வந்து இப்போ நம்மளை வந்து ஆட்டி படைச்சிட்ருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மனசில் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோடு இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நமக்கு பெருசாக தெரியாது. ஓகே இது தானே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் உள்ளுக்குள்ளேயே கொதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா வெளியில் ஒரு சின்னதாக ஒரு குண்டூசி சத்தம் கேட்டால் கூட உடனே கொதிச்சு எழுந்துடுறோம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறதும் ஒரு ரீசன். இந்த இமோஷனல் டிபெண்டன்சியில் என்ன ஆகுதுன்னா ஆல்ரெடி இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஆட் பண்ணுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களால எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை கூட தாங்க முடியறதில்ல. ஸோ இதை வந்து இமோஷனல் டிபெண்டன்சி அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ நீங்கள் வந்து இமோஷனலாக டிபெண்ட்டாக இண்டிபெண்ட்டாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு இப்போ உங்கள் மனசில் ஓடிட்டுருக்கோம், மேடம் அதை சொல்லுங்கள் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கொஷின் வந்து நீங்கள் உங்களுக்கு கேட்கணும் என்னென்னா, உங்களுக்கு எனி டைம் யாராவது உங்களுக்கு உங்கள் மேலே அன்பு பாசம் கொடுக்குறவங்க உங்கள் கூடவே இருந்தால் தான் நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? First question. அடுத்தது, அந்த பர்சன் வேறு யார்கிட்டயாவது பேசினா உங்களுக்குள்ள ஒரு ஒரு சோகம், ஒரு வருத்தம், ஒரு சண்டை போடுற குணம் அந்த மாதிரி வருதா? செகண்ட். அப்படி சண்டை போட்டுறீங்க அப்படின்னா அந்த சண்டை போட்டதுக்கப்புறம் உங்களை நீங்களே ஐயோ என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு ஒரு கில்ட் ஃபீல் உங்களுக்கு வருதா? உங்களை நீங்களே நொந்துக்கிறீங்களா? இது மூணாவது. அடுத்தது, எப்போ பார்த்தாலும் தனியாக இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிக லெவலில் அதை யோசிக்கிறீங்களா? அடுத்தது, அந்த உங்களோட ஃப்ரெண்டோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷனோ அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறீங்கல்ல, அவங்க கூட அடிக்கடி இந்த வாக்குவாதம் வருது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப அழுது அதை சரி பண்ணி போராடுறீங்களா? உங்கள் மனசுக்குள்ளேயே போராடுறீங்களா? இதனால உங்களோட ரொட்டீன்ஸ் அஃபெக்ட் ஆகுதா? இதை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்டு இந்த கொஷினுக்கெலாம் நீங்கள் பதில் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் எமோஷ்னலி டிபெண்ட்டாக இண்டிபெண்ட்டாக அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். யாராவது ஒருத்தவங்க ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வருது அப்படின்னா அதில் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளியில் வர்றீங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா சண்டைகள் இருக்கும் அப்படின்றது ஏன்னா கருத்து வேறுபாடுகள். இப்போ நம்ம நினைக்கிறத நம்மளாலே செய்ய முடியல அப்படின்றப்ப நீங்கள் நினைக்கிறத இன்னொருத்தங்க எப்படி செஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்? அது முக்கியம் இல்லை. நீங்களே உங்களை கரெக்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணி சாட்டிஸ்ஃபைடு லைஃப் லீட் பண்ணுறீங்களா அப்படின்றத நீங்கள் கேட்டுக்கணும். ஸோ கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கொஷின் சொல்லியிருக்கேன். இந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணாலே உங்களுக்கே தெரியும் எமோஷ்னலி நீங்கள் இண்டிபெண்ட்டாக டிபெண்ட்டாக. நீங்கள் இமோஷ்னலி டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த கொஷினுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவுக்கு வாங்க. அதுக்கப்புறம் இதோட கோப்பிங் ஸ்கில்ஸ் என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.